இப்ப நம்ம இன்னைக்கு அநேகர் ஆவிக்குரிய ஜீவிதத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆராதனை, ஜெபம், ஊழியம், தேவனுக்கு அடுத்த காரியம் இப்படியெல்லாம் கிருபையில வளர்ந்து வருவதற்கு மட்டுப்படுகிறார்கள். அவ்வளவு ஜெபிக்கணுமோ, அவ்வளவு தேவ சித்தம் செய்யணுமோ, எப்போ எப்போ கோயிலுக்கு போகணுமோ, எப்போ எப்போ ஆராதனைக்கு போகணுமோ, அது கஷ்டமா இருக்காதா, எல்லாரையும் போல இருக்கணும். அந்த அந்த அக்கால பாரு, ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் போவா, அந்த அண்ணனை பாரு, அவங்க எத்தனை வருஷமா கிறிஸ்தவர்கள், அவங்க ஞாயிற்றுக்கிழமை தான் போவா, இவளுக்கு மட்டும் எப்போ, இவனுக்கு மட்டும் எப்போ எப்போ ஒரு கணக்கு வேண்டாமான்னு. ஆனா பைபிள் சொல்லுது, ஸ்தோத்திரம், ஒரு மனுஷன் தேவன் விரும்புகிற அளவிற்கு உண்மையாய் தேவ கிருபையில ஆண்டவரை மாத்திரம் சார்ந்து உலகத்தை விட்டு வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வரும் பொழுது, ஆமென், நல்லா கவனிங்க, அவன் ஏற்றுக்கொள்ளப்படுகிறான், இல்லை என்றால் நிராகரிக்கப்படுகிறான் என்பதை மறந்துவிடக் கூடாது. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு ராத்திரி நம்ம தேவ சமூகத்துல வரும் பொழுது நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லலாம், ஆண்டவரே, நான் எப்பொழுதும் உம்மால் ஏற்றுக்கொள்ளப்படுகிற, உங்களால் அங்கீகரிக்கப்படுகிற ஒரு பாத்திரமாவே இருக்கணும். எஜமானுக்கு எப்பொழுதும் உபயோகமான, அந்த வார்த்தையை சொல்லுங்க, எஜமானுக்கு எப்பொழுதும் உபயோகமான. ஸ்தோத்திரம். தேவைக்கு மட்டும் கழுவி கொண்டு வர பாத்திரம் இல்லை, எப்பொழுது உபயோகமான ஒரு பாத்திரமா இருக்கணும்னா வேறு விரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. இதுல ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க, நம்ம சிலர்லாம் விசுவாச வாழ்க்கையில பூரணமாய் இறங்கி வருவதற்கு உலகம், குடும்பம், பின்னணியும், கல்யாணம், மணி, சாவி வீடு, குழி வெட்டுறது, ஜேசிபி, இதெல்லாம் யோசிப்பாங்க, இதெல்லாம் யோசிப்பாங்க. ஆனா ஒண்ணு சொல்லுங்க, தெளிவா இன்னைக்கு ராத்திரி சொல்றேன், கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைப்படாது. விசுவாசிக்கிறவர்கள் மட்டும் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அவன் நிராகரிக்கப்பட மாட்டான். அந்த மனிதனுக்கு தேவன் வழிகளை திறப்பார், அந்த மனிதனுக்கு தேவன் அதிசயங்களை செய்வார். ஆண்டவரே ஒரு மனிதனை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவன் வாழ்ந்தாச்சுல்ல. அல்லேலூயா. இன்னைக்கு ராத்திரி தேவ சமூகத்துல முழு இருதயத்தோடு தங்களை அர்ப்பணித்த பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், தெளிவா சொல்றேன், வேறு விரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையில கர்த்தர் போதும் பாஸ்டர், நான் என் குடும்பமும் மரிக்கிறது வரும் தெய்வத்திற்கு வேண்டி இனி கடமைக்குரிய ஒரு வாழ்க்கை இல்லை என்ற ஒரு தீர்மானத்தோடு இறங்கி வந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சொல்லுகிறேன், நீங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது நூறு சதவீதம் உண்மை. கடைசி வரை கர்த்தர் உங்களை அதிசயமாய் நடத்துவாராக.